கோவை நரசிம்மநாயக்கன்பாளையம் அருள்மிகு வரசித்தி விநாயகர் திருக்கோவிலில் முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை நரசிம்மநாயக்கன்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே உள்ளது அருள்மிகு வரசித்தி விநாயகர் திருக்கோவில். இக்கோவிலில் முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் கும்பாபிஷேகம் நடைபெற்று இரண்டாம் ஆண்டு விழா மங்கள இசையுடன் தொடங்கியது. விழாவில் விக்னேஸ்வர பூஜை, பஞ்சகவ்ய பூஜை, கலச பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதன் பின்னர் அருள்மிகு வரசித்தி விநாயகருக்கு நூத்தி எட்டு குடம் பாலாபிஷேகம் செய்யப்பட்டு பெண் பக்தர்கள் முளைப்பாரி எடுத்து வருதல், மூலவருக்கு மகா அபிஷேகம் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதன் பின்னர் அருள்மிகு வரசித்தி விநாயகர் மூசிஷ வாகனம், விசாலாட்சி அம்பிகை சமேத விஸ்வநாதர், நந்தியம்பெருமான், அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமிகளுக்கு புதிதாக செய்யப்பட்ட வெள்ளி கவசங்கள் சாற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாண உற்சவ விழா நடைபெற்றது. மேலும் வானவேடிக்கை, வள்ளி தெய்வானை சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. இந்த விழாக்களில் நரசிம்மநாயக்கன்பாளையம், பூச்சியூர், புதுப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களைச் சேர்ந்த பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகக் குழு செய்திருந்தனர்.